இந்தியாவிலே முதன் முதலாக நம்ம சேனலில் மட்டும் தங்களது பிறந்த தேதியினுடைய அம்சமாக இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய பலன்கள். பதினேழாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் பதினேழாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் சொந்தமாக வீடு வாசல் வாங்கக்கூடிய யோகம், வீடுகளை அபிவிருத்த கட்டக்கூடிய யோகம் இருந்தாலும் அரசாங்கம் அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் லோனை முயற்சி பண்ணுவதும் அது சம்பந்தப்பட்ட முயற்சி எடுப்பதுமே சிறப்பான பலனை தெரியும். வெளியில் பிறரிடம் கடன் வாங்குவதோ அல்லது வட்டி மேல் வட்டி கட்டுவதோ உகந்ததல்ல. பின்வரும் காலங்கள் தசாபுத்திகள் மாறும் பொழுது அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுக. உறவினரிடம் பழகும்போது எச்சரிக்கை தேவை. தனக்கு தான தர்மங்கள் பண்ணும் பொழுதோ கோயில் ஸ்தலங்களுக்கு செல்லும் பொழுதோ தான தர்மம் பண்ணி விட்டு கோயிலுக்கு போவது உத்தமம். கோயிலுக்கு போயிட்டு வந்து தான தர்மம் பண்ணக்கூடாது என்பதை பதினேழாம் எண்ணில் பிறந்தவர்கள் நினைவில் கொள்க. இந்த எண்ணில் பிறந்த பெண்களுக்கு அமோகமான வாழ்க்கை இருந்தாலும் இவர்களுடைய உடன் பிறவாதோடைய இரண்டாவதுடைய சகோதரனுடைய பாவம் பாதிக்கப்படுவதால் அவர்களால் அல்லல், அவஸ்தை, தொல்லை அல்லது அவமானப்பட நேரிடும் என்பதால் இரண்டாவது சகோதரியிடமோ சகோதரனோ பேசும் பொழுது கவனமாகவும் பயபக்தியோடனும் இருப்பது நன்மை தரும். அல்லது தன்னுடைய அவர்கள் தவறாக பேசும் பட்சத்தில் அமைதி காட்பது பிரிவினையை தடுக்கும் என்பதை நினைவில் கொள்க. இந்த பதினேழாம் எண்ணில் பிறந்த குழந்தைகளுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஒன்றும் இல்லை என்றாலும் கூட சிறு சிறு உபாதைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருப்பதால் விநாயகருக்கு சாத்தக்கூடிய அருகம்புல்லை ஒரு முறையாவது ஜூஸ் போட்டு சாப்பிடுவது உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை குழந்தைகளுக்கு கொடுக்கும் என்பதை நினைவில் கொண்டு இவர்கள் வ வணங்க வேண்டியது தானம் கொடுக்க அருகம்புல்லை வீட்டில் வளைப்பதும் அருகம்புல்லை ஆலயத்துக்கு தானம் கொடுப்பதும் பதினேழாம் எண்ணுக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். பதினெட்டாம் எண்ணில் பிறந்தவர்கள் பதினெட்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு மகத்தான வாழ்க்கை உண்டு. வெற்றி மேல் வெற்றி கிட்டும். இது மீ பிறருடைய ராசி நட்சத்திரத்துக்கு பொருந்தும் பொழுது வித்தியாசமாக தோன்றினாலும் கூட எண் கணிதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரங்களும் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய கரணம் திதி ஓதையும் பிரசன்ன அடிப்படையில் எடுக்கும் பொழுது ஓடிக்கொண்டே இருந்து உழைத்து கொண்டே இருப்பவர்களுக்கு கையில் மிச்சமில்லை என்று சொல்லக்கூடிய இந்த பதினெட்டாம் எண் ஆதிக்கவங்களுக்கு இந்த மார்ச் மே மாதம் ஐந்தாம் தேதிக்கு மேல் சிறப்பான அமைப்பு உண்டு என்பதால் தாங்கள் எண்ணக்கூடிய செயல்கள் அனைத்தும் வெற்றனை வெற்றி பெறும். தாயாருடைய உடல்நிலையில் கூடுதல் கவனம் தேவை. அதுபோக இந்த ரா பதினெட்டாம் தேதிக்கு பிறக்கக்கூடிய பெண்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஒன்றும் இல்லை. சுற்றுலாஸ்தலம் செல்லக்கூடிய அமைப்பு இருப்பதால் உறவினருடன் செல்வதை தவிர்த்து, அதாவது உற்றார் உறவினர் பெண்களாக போகிறேன் அப்படின்னு சொல்கிறத காட்டிலும் குடும்பத்தாரோடு போகிறப்ப மனக்கசப்பு ஏற்படாமல் மகிழ்ச்சியை கொடுக்கும். இந்த இப்போ எண்ணில் பிறந்தக்கூடிய குழந்தைகளுக்கு சீரும் சிறப்பும் அமோகமாக இருப்பதால் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. இருந்தாலும் படிப்பு கடவுளான சரஸ்வதியை வணங்குவது அபிவிருத்தியான யோகத்தை கொடுக்கும். இவர்கள் பயன்படுத்தக்கூடிய புஷ்பம் வெள்ளை தாமரை. வெள்ளை தாமரை வாங்கி கிடைக்கிறது அபூர்வம். வெள்ளை தாமரை வாங்கி ஆலயத்துக்கு கொடுப்பதும் அந்த வெண்தாமரையை வாங்கி வீட்டில் உள்ள தெய்வத்துக்கு வழிபாடு பண்ணுவதும் கூடுதல் சிறப்பு பெறும்.
பத்தொன்பதாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களே, பொதுவாக ஒன்று ஏழு மூன்று ஒன்பது அப்படின்னு எடுக்கும் பொழுது சில தயக்கமும் குழப்பமும் ஏற்படும். ஆனால் நம் சேனலில் மட்டுமே பிறந்த தேதி அப்படி டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறது இறைவனால் தலையெழுத்து, தலையில் இரண்டு சுழி இருக்குன்னு சொல்வார்கள். அந்த இரண்டு ஏன் என்று சொன்னார்கள்னா இரண்டு சுழியும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டது என்று சொல்வார்கள். அதைத்தான் நம் ஜீவாத்மா பரமாத்மா என்று சொல்கிறோம். அந்த மாதிரி இந்த பத்தொன்பதாம் எண் ஆதிக்கத்தில் கொண்டவர்களுக்கு இந்த வருடத்தில் குரோதி வருடத்தின் முற்பகுதி சீரும் சிறப்பும் அமோகமாக நீங்கள் நினைத்தக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் செயல்படும். பிற்பகுதியில் சிறு சிறு தடைகளும் தாமதங்களும் ஏற்படுத்துமே தவிர குறைகள் ஒன்றும் இருக்காது. சர்வேஸ்வரரை அடிக்கடி வணங்கி கொண்டு வருவது அமோகமான பலனை கொடுக்கும். இந்த சர்வேஸ்வருக்கு அபிஷேகம் பண்ணுவது, குறிப்பாக சர்வேஸ்வரர் பூஜையில் கலந்துக்கிறது இந்த பத்தொன்பதாம் எண்ணில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். பெண்களுக்கு கால் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் ஏற்படுவதால் கூடுதல் கவனம் தேவை. போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வது வைத்திய செலவை குறைக்கும். பத்தொன்பதாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு எல்லாம் சீரும் சிறப்புமாக இருந்தாலும் கூட வெளியூர் சுற்றுலா செல்லக்கூடிய அனுமதிக்கிறது தவறு. சுற்றுலா செல்லும்போது சிறு சிறு அசம்பாவிதம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதால் தனியாக சுற்றுலா செல்வதற்கு அனுமதிக்காமல் இருப்பது இந்த குரோதி வருடம் சிறப்பான பலனை கொடுக்கும். இவர்கள் ரோஜா செடியை வளர்ப்பது அல்லது ரோஜாவை தானம் பண்ணுவது, ரோஜாவை சூடிக்கொள்வது சிறப்பான பலனை கொடுக்கும். இருபதாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களே, இருபதாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள். எதிலையும் உணர்ச்சி வசமே முக்கியமில்லை, விட்டு கொடுக்கக்கூடிய தன்மையும் இவர்கள் நினைத்தால் மனசுதான் இவர்களுக்கு காரணம். மனம் வைத்தால் மார்க்கம் உண்டு என்ற சிந்தனை செயலை ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதை நடைமுறைப்படுத்தும் பொழுது இனி வ இந்த வருடத்து முழுவதும் வெற்றி மேல் வெற்றி சுடக்கூடிய அமைப்பு உண்டு. சிறு சிறு தடங்கள் வருமே தவிர ஒரு காலமும் தடை கற்கள் இல்லை என்பதை இருபதாம் எண்ணில் பிறந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தும். இந்த இருபதாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் இனி எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சியும் வீடு வாசல் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, தொழில்துறை அபிவிருத்தி பண்ணுவது, பார்ட்னர்ஷிப் சேர்ப்பது, தொழிலை அபிவிருத்தி பண்ணுவதற்காக வெளிநாடு செல்வது அனைத்தும் வெற்றி மேல் வெற்றி கொடுக்கும். இது பெண்களுக்கும் பொருந்தும். இதில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து கண் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட் ஏற்படும் என்பதால் ஒரு முறை கண் டாக்டரை சென்று சேவிப்பதும், தா அம்பாள், அதாவது மாரி ஊரி காரின்னு சொல்லக்கூடிய கண்ணபுர நாயின்னு சொல்லக்கூடிய அம்பாளுடைய படத்துக்கு பொட்டு சேந்தனம் வைத்து கொண்டு வருவது கண் சம்பந்தப்பட்ட டிஃபிகல்ட்டை குறைக்கும் என்பதை நினைவில் கொள்க. இவர்கள் மஞ்சள் ரோஸ் செடியை பயன்படுத்துவதும் இந்த எல்லோ ரோஸை உபயோகப்படுத்துவதும் இந்த வருடத்துக்கு சிறப்பான பலனை கொடுக்கும்.